அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்த பிறகு அங்கே நிகழ்த்திய மிகப்பெரிய ஒரு இந்த முழு உலகத்திற்குமே பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் மதினா கோத்திரத்தாருடன் அன்னலார் ஒப்பந்தம். புனித மனிதா நகர் மதினா நகரில் பல மதத்தார் வாழ்ந்து வந்தனர். குஃபார் மற்றும் முஷ்ரிக்கீன்களுடன் யூதர்களும் நீண்ட காலமாக வசித்தனர். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினா வந்த முதலாம் ஆண்டிலேயே முஸ்லிம்களையும் யூதர்களையும் சமரசமாக வாழ்விக்க இருதரப்பு ஒப்பந்தம் ஒன்றை இயற்றினார்கள். இது மனித உரிமையின் உண்மையான வடிவமாகும். இதன் மூலம் அனைவரும் பூரண மத சுதந்திரம் இருந்தது. அக்கிரமங்கள் வேருடன் களையப்பட்டு நீதியும் அமைதியும் நிலைநாட்டப்பட்ட முழுமையான தெளிவான சட்டமும் ஆகும். இந்த ஒப்பந்தத்தை உலகின் பூர்வீகமான அரசியல் சாசன முறை என்று சொன்னால் அது மிகையாகாது. இது நிறைவேற்றப்பட்ட காலகட்டத்தில் மதினாவிலும் அதை சுற்றியுள்ள பகுதியிலும் வாழ்ந்த கோத்திரத்தாரிடம் கையொப்பம் வாங்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்த பத்திரம் இன்றும் பாதுகாப்ப பாதுகாப்பாக உள்ளது. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். தன்னிறைவு பரவலாகும் என அறிவித்தல். ஹஜரத் அலி அல்லாஹ் அவர் தெரிவித்ததாவது, அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம், உமது ஆயுள் நீடித்திருக்குமானால் கை நிறைய தங்கத்தையும் வெள்ளியையும் ஒருவர் எடுத்துக்கொண்டு அதை தர்மம் செய்ய அலைவார். ஆனால் அதை வாங்கிட எவரும் முன்வராத காலத்தை பார்ப்பீர் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, அண்ணலார் கூறியவாறே ஹஜரத் அதீர் அலி அல்லாஹ் அவர்கள் தமது நூத்தி இருபதாவது வயதில் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் அவர்களின் ஆட்சி காலத்தில் அண்ணலாரின் முன்னறிவிப்பை நடைமுறையில் கண்டார்கள். ஜகாத் வாங்குகிற ஓர் ஏழை கூட அன்று இல்லை என்று கூறுகிறார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. குளிக்கையில் முழு உடலும் நனைய வேண்டும். உடலின் ஒவ்வொரு முடிக்கு கீழும் அசுத்தம் இருக்கிறது. எனவே நீங்கள் முடிகளை நன்றாக அலசி கழுவுங்கள், உடலை நன்கு சுத்தம் செய்யுங்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கருத்துரை: முழு உடலும் நனையும் அளவுக்கு தண்ணீரை செலுத்தி குளிப்பது ஃபர்லான விஷயமாகும். நான்காவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, ஒரு சுன்னத்தை பற்றி. குழந்தைகளுக்கு இதை ஓதி உதவும். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் மற்றும் ஹுசைன் ரலியல்லாஹு ஆகியோருக்கு இந்த துவாவை ஓதி ஊதினார்கள்.
அஊது பிக பி கலிமத்தில்லாஹி தாமாதி மின் குல்லி ஷைத்தானி வஹாம்மத்தின் வமின் குல்லி ஐனில் லாமத்தின். அல்லாஹ் தாலாவின் பரிபூர்ண வாசகத்தை கொண்டு எல்லா ஷைத்தான்கள் மற்றும் தொல்லை தரும் அனைத்து மிருகங்கள் மற்றும் கண் திருஷ்டியை உண்டாக்கும் தீய பார்வை ஆகியவற்றிலிருந்தும் நான் பாதுகாப்பு தருகிறேன் என்ற இந்த துவாவை ஓதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அருமை பேரர்களான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஓதி ஊதுவார்கள். இந்த ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் புகாரிலே மூவாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஓராம் ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. விருப்பத்திற்கேற்ப அன்பளிப்பு வழங்குதல். தம் முஸ்லிம் சகோதரர் மகிழ்ச்சியுடன் ஏற்றிடும் வகையில் தரமான அன்பளிப்புடன் அவரை சந்திக்க செல்பவரை மறுமையில் அல்லாஹ் தாலா சந்தோஷப்படுத்துவான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. அனாதைகளின் பொருளை உண்ணுதல். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், நீங்கள் அனாதைகளுக்கு அவர்களின் செல்வங்களை கொடுத்து விடுங்கள், நல்லதற்கு பதிலாக கெட்டதை பற்றி விடா கெட்டதை மாற்றி விடாதீர்கள், அவருடைய செல்வங்களை உங்கள் செல்வங்களுடன் சேர்த்து சாப்பிட்டும் விடாதீர்கள், நிச்சயமாக இது பெரும் பாவமாகும் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. இம்மையை விட மறுமையின் வீடே சிறந்தது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டுமே அன்றி வேறில்லை, அல்லாஹ்வை அஞ்சுபவர்களுக்கு நிச்சயமாக மறுமை வீடு மிகவும் மேலானதாகும் என சூரா அன்ஆமிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. நரகத்தின் சுவர். நரக நெருப்பை சுற்றி நான்கு சுவர்கள் தடுப்பாக உள்ளன. ஒவ்வொன்றின் அகலம் நாற்பது ஆண்டுகள் நடைதூர தொலைவாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பினார்கள். ஒன்பதாவது தலைப்பு, குர்ஆனின் மருத்துவம். சூரத்துல் பக்கராவின் மூலம் பாதுகாப்பு தேடுங்கள். உங்களது வீடுகளில் அல் பக்கரா சூராவை ஓதிடுங்கள், அதனால் ஷைத்தான் பிசாசுகள் அந்த வீட்டில் நுழைவதில்லை என அல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள். முஸ்தத்ரக் ஹாக்கிம்ல பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. அல்லாஹ் தஆலா கூறியதாக ஹஜ ஹதீஸ் குதிசியை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். என் அடியார்களே, அநீதம் செய்வதை எனக்கு நானே ஹராமாக்கியுள்ளேன், அதை உங்களிடையேயும் ஹராமாக்கியுள்ளேன். எனவே நீங்கள் ஒருவருக்கொருவர் அநீதம் செய்திட வேண்டாம் என அல்லாஹ் கூறுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். கைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.